ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஐஸ் பண்ணியிருக்கேங்க. அடிக்கிற வெயிலுக்கு இதமான ஐஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் ஐஸ் வந்து சாப்பிட்றது வெயிலுக்கு. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. கடையில் போய் நம்ம வாங்குறது ஆரோக்கியம் கிடையாது, வீட்டிலே பண்ணி கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. சூப்பராக பண்ணியாச்சுங்க. நம்ம வீட்டிலனா ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கலாம். கடையில் வந்து ஆரோக்கியமாக நம்ம பண்ணி வாங்க முடியாது. ஃப்ரூட்ஸ் வீட்டில் மிஞ்சினது இருந்ததுன்னா இந்த மாதிரி ஐஸ் பண்ணி பாருங்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. ஐஸ் பண்ணுறதுக்கு மோல்டு இல்லைன்னா டம்ளரில் கூட ஊற்றி பண்ணலாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மாம்பழம் எடுத்திருக்கேன், ஒரு மாம்பழம். இது வந்து மூட்டை கட் பண்ணிவிட்டு நம்ம தோலை சீவாமல் உள்ளுக்கு இருக்கிற சதையை எடுத்துக்கிடலாங்க. தோலை சீவி நம்ம கட் பண்ணதோட உள்ளுக்குள்ளே இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நடுசில் கோடு போட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஒரு ஸ்பூனை விட்டு நம்ம வலிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஈஸியாக எடுத்துடலாங்க. ஒரு ஸ்பூனை வச்சு வலிச்சு எடுத்துடலாம். ஒரு மாம்பழம் இருந்தால் போதும், ஏழு ஐஸ் பண்ணலாங்க. கொஞ்சம் பால் இருந்ததுன்னா பால் விட்டு அரைங்க. நான் பால் எதுவும் ஆட் பண்ணலை, சும்மா தனி மாம்பழத்தை தான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்பூனை விட்டு எடுத்துருங்க, வந்துடும். நமக்கு தோலை சீவியாச்சுன்னா நார் நாராக இருக்குங்க. நம்ம உள்ளுக்குள்ளே சதை பத்து மட்டும் எடுத்தோன்னா அரைச்சோம்னா நல்லா கொழு கொழுன்னு கிடைக்கும். அதனால் ஸ்பூனை வந்துட்டே எடுத்துருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஒரு ஸ்பூன் சுகர் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் சுகர் போடாமலும் அப்படியும் பண்ணலாம். ரொம்ப இனிப்பு வேணும்னா கொஞ்சோண்டு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஐஸ்கிரீம் மூடில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். இது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேங்க. இந்த மாதிரி அதிலே ஸ்டிக்கும் இருக்குது. நம்ம ஸ்டிக்கு இந்த ஸ்டிக் வேணால் வச்சுக்கிடலாம், இல்லைன்னா கடையில் கிடைக்கிற ஸ்டிக்கை வாங்கி வைக்கலாங்க. இப்போ இதில் வந்து மேங்காய் வந்து ரெண்டு அணத்தில் ஊற்ற போகிறேன். அப்புறமா திராட்சை, அப்புறம் சேமியாங்க, மூணும் பண்ண போகிறேன். திராட்சையை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற போட்டுக்கோங்க. அதில் இருக்க மருந்து எல்லாமே வெளியில் வரணும். உப்பு போட்டு ஊற வச்சு அப்புறமா நம்ம உருத்து எடுத்து கழுவி அரைச்சி எடுத்துக்கணுங்க. உடனே அந்தால போட்டு அரைக்கக்கூடாது. என்றைக்கு திராட்சை வாங்கினாலும் பிள்ளைகள் கொடுக்கும்போது உப்பு போட்டு அரை மணி நேரம் தண்ணியில் போட்டு ஊற வைங்க. அந்த மருந்து பூரா இறங்கிருங்க. திராட்சையை அரைச்சி எடுத்தாச்சு. இதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் வெறும் ஜூஸில் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதையும் முள்ளை ஊற்றிக்கலாம்.
இதையும் ரெண்டு இடத்துல ஊற்றியாச்சு. அப்புறமா பாலுங்க, ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா பொங்கினதுக்கப்புறம் நம்ம வெள்ளை சுகரும் சேமியாவும் ஆட் பண்ணிடலாம். சேமியா ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு வேணால் நீங்கள் ஆட் பண்ணிடலாம். நான் வெறும் பாலை தான் நான் ஊற்றுறேன். இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதில் ஒரு ஒரு ரெண்டு சொட்டு ரோஸ் வாட்டர், ரோஸ் எசன்ஸ் இருக்குது பாருங்கள், அதை ஊற்றிருங்க கலருக்காண்டி. நல்லா வாசனையாகவும் இருக்கும், அப்புறம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. கலர் கொஞ்சம் திக்காகலை, அதனால் கூட கொஞ்சோண்டு ஊற்றிருக்கேன். மொத்தத்தில் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். இதையும் ஆற வச்சு நம்ம ஊற்றிக்கிடலாங்க. நல்லா ஆறிடுச்சு. இதையும் ட்ரையில் ஊற்றிக்கிடலாம். ஃபஸ்ட்டு பாலை ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் சேமியாவை ஆட் பண்ணிக்கணுங்க. முக்கால் பவுல் ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம சேமியா போடும்போது ஃபுல்லாயிருங்க. சேமியா வந்து அடியில் போயிடும். உங்களுக்கு திக்காக இருந்தால் தான் மேலே அப்படியே இருக்கும். ஃபஸ்ட்டு சேமியா போட்டுட்டு பாலை ஊற்றணும். இப்போ வந்து நம்ம தண்ணி போல் தான் காய்ச்சிருக்கோம் பாலை, தனி பாலை. அதனால் போட்ட உடனே அடியில் போயிடும். மூடி வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் மூடி வச்சுக்கோங்க. வெயிலுக்கு வந்து மதிய நேரத்தில் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கக்கூடாது. தண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சளி உடனே பிடிக்கும். சில பேர் வந்து சாப்பிட்ட உடனே தண்ணி தான் கிடக்குன்ட்டு தண்ணியை குடிச்சிருவாங்கங்க. அதனால் தண்ணி குடிக்காதீங்க. இந்த ஸ்டிக் வந்து இது உள்ளே போகலை, அதனால் நான் ஐஸ்கிரீமில் உள்ள ஸ்டிக்கே அது உள்ள ஸ்டிக்கே வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு எட்டு மணி நேரம் இல்லை பத்து மணி நேரம் வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா குறைஞ்சிரும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. பத்து மணி நேரம் கழிச்சு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சு அதில் வச்சு எடுத்தேன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடுங்க. ஒரு நாலு நிமிஷம் வச்சா போதும், தானாக வெளியில் வந்துடும். திராட்சைக்குள்ளே தான் நம்ம வெளியே எடுத்தாச்சுங்க. சூப்பராக பார்க்கறதுக்கே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். கலரு டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். அப்புறமா சேமியா, பால் சேமியா அதையும் எடுத்தாச்சு. சேமியாக்குள்ளதும் எடுத்தாச்சு. அப்புறமா மேங்கோ. சூப்பரான ஸ்டிக் ஐஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சீங்கன்னா உடனே உடனே எங்களோட வீடியோலாம் உங்களுக்கு அப்லோட் ஆகுங்க.
எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஃப்ரூட்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கோம், அதனால் ரொம்ப ஹெல்த்தி தான். கடையில் வாங்கினோம்னா தண்ணி வந்து ஆரோக்கியமான தண்ணியில் பண்ண மாட்டாங்க. நமக்கு இந்த மாதிரி ஆரோக்கியம் மட்டும் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.